மருத்துவமனையில முதல்வர் ஸ்டாலின் உடல்நிலை எப்படி இருக்கு, வாங்க விரிவா பார்க்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காலையில் நடைபயிற்சி மேற்கொள்வதை வழக்கமாகவும் கொண்டிருக்காரு. இந்த நிலையில திங்கட்கிழமை, அதாவது ஜூலை இருபத்தி ஒன்னு அன்று காலையில் நடைபயிற்சி செய்து கொண்டிருந்த பொழுது திடீரென தலை சுற்றல் ஏற்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் உடனடியாக அப்போலோ மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து அவருக்கு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் முதல்வர் ஸ்டாலின் மருத்துவ கண்காணிப்பிலும் இருக்காங்க. இதனையடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடல்நிலை குறித்து அப்போலோ மருத்துவமனை அறிக்கையும் வெளியிட்டிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னாம் தேதி காலை நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது லேசான தலை சுற்றல் ஏற்பட்டிருக்கு. இதற்கான காரணம் குறித்து முதலமைச்சருக்கு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ந்து மூன்று நாட்கள் ஓய்வெடுக்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில கூறப்பட்டிருக்காங்க. மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டதை தொடர்ந்து திமுக மூத்த அமைச்சர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் என அனைவரும் சென்னை அப்போலோ மருத்துவமனைக்கு வந்த வண்ணம் உள்ளது. இதனால் மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விரைவில் குணமடைந்து வீடு திரும்புவார் என்றும் கூறியிருந்திருக்காரு. இதனைத் தொடர்ந்து சென்னை கிரீன் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக முதல்வர் ஸ்டாலின் மாற்றப்பட்டிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தொலைபேசி வாயிலாக பிரதமர் மோடி மற்றும் காங்கிரஸ் தலைவர் ராஜீவ்காந்தி இருவரும் தொடர்பு கொண்டு நலமும் விசாரிச்சிருக்காங்க. மேலும் அதிமுக செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமி பிரார்த்தனை செய்வதாகவும் தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில் முதல்வர் உடல்நிலை குறித்து அமைச்சர் மா சுப்பிரமணியம் விளக்கமும் அளிச்சிருக்காரு. இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நலமுடன் உள்ளார். தனது மூத்த அண்ணன் மு க முத்து மறைவின் போது அனைத்து பணிகளையும் ஓய்வின்றி நின்று கொண்டிருந்தார். மேலும் மு க முத்துவின் இறப்பின் போது முதலமைச்சர் காலையில் இருந்து உணவு சாப்பிடவில்லை. தொடர்ந்து மறைவுக்கு வந்த அதிகாரிகளுடன் கூடுதல் நேரம் செலவிட்டிருந்தார். இதன் காரணமாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உடல் சோர்வு ஏற்பட்டிருக்கு. பின்னர் காலையில் வழக்கம் போல் நடைபயிற்சி மேற்கொண்டுள்ளார். இதன் காரணமாக லேசான தலை சுற்றல் ஏற்பட்டிருக்கு. மேலும் பயப்படும் அளவுக்கு ஒன்றுமில்லை என்று கூறியிருக்காரு. தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் எப்போது வீடு திரும்புவார் என்ற கேள்வி, முதல்வர் சிகிச்சை முடிந்து எப்போ வீடு திரும்புவார் என இன்று மருத்துவர்கள் கூறுவார்கள் என்றும் தெரிவிச்சிருக்காங்க. முன்னதாக மருத்துவமனையில் இருந்தபடியே அரசு பணிகளை தொடர்கிறேன் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்காரு. மேலும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் திட்டமிட்டபடி நடைபெறுகிறதா உள்ளிட்ட விவரங்களை தலைமைச் செயலாளரிடம் கேட்டறிந்து மக்களின் மனுக்கள் மீது தீர்வு காண்பதில் எந்த விதமான தொய்வும் ஏற்படக்கூடாது எனவும் அறிவுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.